இன்னைக்கு எபிசோட்ல சௌந்தர்யா சிவகுமார் கிட்ட போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எல்லார பத்தி வந்து பேசுறேன், எல்லார் டாலை பத்தி வந்து யோசிச்சேன், ஆனா என்னோட டாலை வந்து நான் டிஃபெண்ட் பண்ணணும்னு கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு பார்க்கல, அதனாலேயே தான் நான் முதல்லயே வந்து எலிமினேட் ஆகிட்டேன் இந்த கேம்ல இருந்து அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முத்துக்குமரனை நேத்துல இருந்தே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் அவனோட பொம்மையை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு தான் மத்தவங்க கையில சூஸ் பண்ணி அதை கொண்டு போயிட்டு உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் சேவ் ஆகிட்டான்ட்டு பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு காலையிலேயே மார்னிங் ஆக்டிவிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து எழுந்து சொன்னாங்க. ஆனா முத்துக்குமரனும் சரி மத்தவங்களும் சரி கேள்வி கேட்டதும் என்ன பேசுறதுன்னே தெரியாம வந்து பேசிட்டேன்ற மாதிரி சௌந்தர்யா மழுப்புனாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கிட்ட கிளாரிஃபை பண்ணி சில ஐடியாஸும் வாங்கிக்கிட்டாங்க. அண்ட் ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மேனிபுலேஷன் வேலையை வந்து நிப்பாட்டவே இல்லை. ரொம்ப நேரமா அன்ஷிதா கிட்டயும் பவித்ரா கிட்டயும் இந்த கேம்ல இப்படி நடந்தது இப்படி நடந்திருக்கணும் மாத்தி பண்ணிட்டீங்கன்ட்டு அவங்களோட அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பக்கத்துல சாச்சனா உட்கார வச்சு தான் பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா சாச்சனா சான்ஸ் கிடைக்கும் போது மஞ்சரி கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஏன்னா மஞ்சரி முத்துக்குமரன் கூட தான் வந்து இப்ப சாச்சனா கொஞ்சம் க்ளோஸா இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.